சுந்தரர் வந்து ஒரு ஹீரோ. அவர் டைரக்டா சுவாமியை பார்த்து சொந்தமா பேசுவார், நடையா பேசுவார், நண்பனை பார்த்து பேசுவது போல பேசுவார். அது தனி, அது ஒரு ட்ராக். அது ஞானசம்பந்தர் பதிகம்னா அது தனி ட்ராக். சுந்தரர் காம்போதி வேற, ஞானசம்பந்தர் காம்போதி வேற. ஆமா, உண்மைதானே? ஒவ்வொரு இதுலேயும் மாறுபடுமே சுவை. ஞானசம்பந்தர் தனியாக பாடுவார், காம்போதியை வித்தியாசமாக காட்டுவார். சுந்தரர் அவர் வேற மாதிரி கொண்டு போவார். இப்போ சுந்தரர் பாடினதான் இந்த ரகம், இந்த ரகம் சுந்தரர் பாடிய ராகம் இந்த தக்கேசி. வெந்த நீருமை பூசவல்லானை வேதமால் விடையேறவல்லானை அந்தம் ஆதியரீதற்கரியானை ஆரழைத்த சடையானை அம்மானை சிந்தையன் தடுமா தருப்பானே தேவ தேவன் என் சொல்முனியானே வந்தன் முளம் புகும்பால் கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்த நினை கேனே.